இந்த காட்டுக்குள்ள நடந்து வர்றது செம்ம ஜாலியா இருக்குல்ல?
ஆமா ஷிபா, சூப்பரா இருக்கு.
ஏய் டைனோசர், இன்னும் என்ன வெயிட் பண்ற? சீக்கிரம் போய் அந்த 3 பேரையும் தூக்கிட்டு வா.
ஆ சரி ரத்த காட்டேரி, உடனே போய் தூக்கிட்டு வரேன்.
ஏய் நில்லுங்க நில்லுங்க. என்ன டாலிஷ், எது கூப்பிட்ட? நம்ம பின்னாடி பாருங்க, ஒரு டைனோசர் வந்துகிட்டு இருக்கு. ஐயோ கடவுளே, இவ்வளவு பெரிய டைனோசரா? வாங்க எல்லாம் ஓடலாம். ஓடு ஓடுங்க.
டேய் ஷாமே, டாலிஷ காணோம்டா.
ஏய் சாம், ஷிபா, என்ன காப்பாத்துங்க. ஏய் ஷிபா, அங்க பாரு, டைனோசர் டாலிஷ கடத்திட்டு போகுது. ஐயோ ஷிபா, இப்ப நம்ம டாலிஷ காப்பாத்தி ஆகணுமே, இப்ப என்ன பண்றது?
வாடா, அந்த டைனோசர் பின்னாடியே போய் டாலிஷ் என்ன பண்ணுதுன்னு போய் பார்க்கலாம்.
சரி வா போலாம்.
ஏ ரத்த காட்டேரி, இந்தா டாலிஷை நான் புடிச்சிட்டு வந்திருக்கேன்.
ஏய் ரத்த காட்டேரி, என்னை விட்டுரு, நான் வீட்டுக்கு போயிடுறேன்.
உன்னை நான் சும்மா விட போறதில்ல, சூப்பு வச்சு குடிக்க போறேன்.
ச்சே, இப்போ நம்ம எப்படி இருந்து டாலிஷ காப்பாத்தி ஆகணுமே, ஏதாவது யோசிக்கா யோசி.
ஐடியா ஷாம், என் கிட்ட இருந்து 2 மாஸ்க் இருக்கு. இத போட்டுட்டு போய் ரத்த காட்டேரிய பயம் காட்டுவோம். அது பயந்து ஓடிரும். பயந்து ஓடிடுச்சுன்னா நம்ம டாலிஷ கூப்பிட்டு வந்துடலாம்.
ஆ சூப்பர்க்கா.
சீக்கிரம் போட்டுக்கோ போட்டுக்கோ.
ஏ ரத்த காட்டேரி,
யார் நீங்க?
ஏ முட்டாள் ரத்த காட்டேரி, நாங்க பயங்கரமான மிருகங்க, நாங்க காட்டுக்கே ராஜா.
ஐயோ காட்டுக்கு ராஜாவா?
ஏய் எனக்கு ரொம்ப பசிக்குது, டாலிஷ கொடு, நாங்க சாப்பிட போறோம்.
ஆ டாலிஷா, கூட்டின்னு போங்க கூட்டின்னு போங்க, என்னை மட்டும் ஒண்ணும் பண்ணிடாதீங்க காட்டுக்கு ராஜா, என்னை மன்னிச்சிடுங்க ராஜா.
ஏ டாலிஷ், இன்னைக்கு உன்னை சாப்பிட போறோம், எங்க பசிக்கு இன்னைக்கு நீதான் தீனி.
காட்டுக்கு ராஜா, என்னை விட்டுருங்க ராஜா, நான் உங்களை என்ன ராஜா பண்ணேன்? இன்னைக்கு நாங்க உன்னை சும்மா விட மாட்டோம். ஐயோ அக்கா, என் மாஸ்க் கீழே விழுந்துருச்சு.
ஏய் சாம், ஷீபா, நீங்க 2 பேர் தானா?
எங்களை மன்னிச்சிரு, நான் உங்ககிட்ட சும்மா விளையாடுறதுக்காக தான் இப்படி பண்ணோம்.
என்னது, என்னையே நீங்க பயம் காட்டுறீங்களா? ஏய் டைனோசர், போய் அவங்க 3 பேரையும் புடி.
ஐயோ அம்மா,
ஓடு.